அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து பார்சல் சமோசா. செய்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த பார்சல் சமோசா ரெசிபி எப்படி பண்ணலான்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இந்த பார்சல் சமோசா செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ரெடிமேட் சம்சா ஷீட் தான் நான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து கறி வந்து ஒரு 1/4 கிலோ அளவு கொத்துக்கறியை வந்து நல்லா கழுவி தண்ணி வடிய வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொத்துக்கறியில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மசாலா தூள் சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்து கறி குழம்பு இதுக்கெலாம் வந்து நம்ம என்ன மசாலா தூள் சேர்ப்போமோ அந்த மசாலா தூளில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்குறேன். அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். நம்ம தயிர் சேர்க்கும் போது நமக்கு வந்து மீட் வந்து சீக்கிரமாக குக் ஆயிரும், நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வந்து இந்த கொத்துக்கறியை வந்து வேக வச்சு எடுத்துடலாம். நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்காம நம்ம ஒரு 1/2 டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கறியிலேருந்து அப்புறம் அந்த தயிர்லேருந்துலாம் நமக்கு தண்ணி வரும். இந்த கொத்துக்கறி வந்து ஒரு 5-6 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பெரிய பல்லாரி வந்து தின்ன நீளமாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சம்சா பொறுத்த வரைக்கும் சின்னதாக வந்து வெங்காயம் வெட்டாமல் இந்த மாதிரி நீளமாக திண்ணமாக நம்ம வெட்டினோன்னா நமக்கு வந்து சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து நம்ம நல்லா ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தோட மசாலா தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த இந்த கொத்துக்கறியை வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொத்துக்கறியும் வெங்காயமும் நல்லா வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயமும் கொத்துக்கறியும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த மிக்ஸுக்கு தேவையான 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா வந்து நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ நல்லா ஸ்டஃபிங்லாம் ஆறிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து தண்ணியில் வந்து நல்லா கட்டியாக கலக்கி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சம்சா ஷீட் வச்சு நம்ம இந்த பார்சல் சமோசா வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி சம்சா ஷீட்டில் வந்து 2 சம்சா ஷீட் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கிராஸில் வந்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். இது போட்டதுக்கப்புறமா நம்ம சென்டரில் வந்து நம்ம இந்த ஃபில்லிங்கை வச்சிடலாம். இந்த மாதிரி சென்டர் போர்ஷனில் வந்து ஒரு சம்சாக்கு தேவையான ஸ்டஃபிங்கை வச்சதுக்கப்புறமா நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு 2 சைடாக மடித்து விட்டுடலாம்.
இப்போ மேலேருந்து ஒரு சைடை வந்து நம்ம மடித்து விட்டு அப்புறம் சைட்லேருந்து இன்னொரு சைடையும் நம்ம மடித்து விட்டுக்கலாம். மீதி உள்ளதை வந்து நம்ம ஒரு கற்று வச்சு இந்த மாதிரி நீள நீளமாக வந்து வெட்டி ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி பின்னி பின்னி நம்ம வந்து பார்சல் சமோசா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து முதல்ல வந்து நம்ம மைதா மாவு வச்சு நம்ம இந்த ஒரு ரெண்டு சைடை மட்டும் நம்ம வந்து ஒட்டி வச்சிடலாம். ரெண்டு சைடை மட்டும் நம்ம மைதா மாவு வச்சு நல்லா ஒட்டி விட்டுட்டு நம்ம மற்ற சைடு வந்து இந்த மாதிரி ஒரு தின்னாக வந்து நம்ம கற்று வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற இன்னொரு சைட்லேயும் நம்ம இந்த மாதிரி நீள நீளமாக தின்னாக வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி விட்டதுலேருந்து ஒவ்வொரு சைடாக எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம ஒட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொரு சைட்லேருந்தையும் எடுத்து நம்ம ஒட்டி விடும் பொழுது நமக்கு அழகான ஒரு ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த கார்னரில் வந்து நம்ம லேசாக வந்து மைதா மாவு வச்சு நம்ம அதை ஒட்டி விட்டோம்னா நமக்கு ஒன்று போல் வந்து ஒட்டி வந்துடும். நமக்கு அது வந்து ஓப்பன் ஆகாமல் நம்ம இருக்கும் நமக்கு பொரிக்கும் பொழுது. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஓரத்தில் வந்து இந்த லேசாக வந்து தூக்கிட்டு இருக்கிற அந்த போர்ஷனை வந்து நம்ம மைதா மாவு பேஸ்ட் வச்சு லேசாக ஓரத்தில் ஒட்டி விட்டோம்னா நமக்கு ஒன்று போல் ஒட்டிடும். நமக்கு பொரிக்கும் பொழுது வந்து நமக்கு அது வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான ஷேப் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நான் மீதி இருக்கிறதுலையும் இந்த மாதிரி நான் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இன்னொரு சம்சா வந்து அதே மாதிரி நான் எப்படி மடிக்கணும்னு நான் வந்து பண்ணி காட்டுறேன்.
இந்த மாதிரி நம்ம எல்லா சம்சாவையும் வந்து ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு எண்ணெய் சட்டி வந்து நல்லா சூடாக்கிக்கலாம். சூடாக்கிக்கிட்டு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துடலாம். இல்லைனா நமக்கு வந்து டக்குன்னு வந்து கருகிரும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு 2-3 சம்சா போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சைடு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம மறு சைடு வந்து திருப்பி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து ஏற்கனவே நம்ம உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து வெந்திருக்கு. அதனால் நம்ம வெளியே உள்ளது மட்டும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனால் போதும். நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைடும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான பார்சல் சமோசா வந்து இப்போ ரெடி ஆகிட்டு, எப்பொழுதுமே ஒரே மாதிரி ஷேப்பில் வந்து சமோசா பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வந்து வேறு ஷேப்பில் பண்ணோம்னா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்குகிற சம்சா ஷீட்டு இல்லைன்னா வீட்டில் ரெடி பண்ணுற சம்சா ஷீட்டு நம்ம எதுலனாலும் வச்சு நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.